Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் இருபத்தி நான்கு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை, புனர்பூசம் நட்சத்திரம். என்றும் மாறா உயர் குணம். அந்த ஒவ்வொரு வார்த்தையும் நாம் உன்னிப்பாக கவனிக்க வேண்டும். என்றும் மாறா உயர் குணம் கொண்டவர் யார்? லக்னாதிபதி ஒன்பதுக்கு உடையவன் நட்சத்திரம் பெற்று ஐந்தாம் வீட்டில் அமர, ஒன்பதுக்கு உடையவன் குருவுடன் இணைந்து லக்கணத்தில் இருக்க, என்றும் மாறா நற்குணம் கொண்டவன் இவன். சாஸ்திரம் உறுதியாக சொல்லுகிறது. இதன் விளக்கத்தை பார்ப்போம். நீங்களே இந்நேரம் புரிந்து வைத்திருப்பீர்கள். புரியாத இன்னொன்றை கடைசியில் சொல்கிறேன். லக்னாதிபதி ஒன்பதுக்குடையவன் நட்சத்திரம், ஒன்பது என்று பாக்கியஸ்தானம். லக்னாதிபதி ஒன்பதுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஐந்தில் இருக்க பூர்வ ஜென்ம புண்ணிய பூர்வ புண்ணிய ஸ்தானம். புகழுக்கு, புத்திரனுக்கு, நல்ல குணத்துக்கு, நல்ல மனதுக்கு, அன்பான கருணையான உள்ளத்திற்கு, எல்லோரிடமும் கருணை செலுத்தும் மனதுக்கு, இதெல்லாம் இந்த ஐந்தாம் இடம்தான். இந்த ஐந்தாம் இடம் வளர்ப்பு பிராணிகளை வளர்ப்பதை சொல்லும், காதலை சொல்லும், புகழை சொல்லும், புத்திரன் புத்திரியை சொல்லும். இதெல்லாம் இந்த இடத்திற்கு சொந்தமானது. இந்த விஷயங்கள் எல்லாம், சொல்லப்பட்ட விஷயங்களெல்லாம் அற்புதமான ஆனந்தமளிக்கும் விஷயங்கள். ஆக லக்னாதிபதி ஒன்பதுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று ஐந்தில் அமர, ஒன்பதுக்கு உடையவன் இந்த பாக்கியாதிபதி குருவுடன் இணைந்து லக்கணத்தில் இருக்க, அவன் என்றென்றும் மாறா உயர்குணம் நற்குணம் கொண்டவன். இப்பொழுது பிரித்து பிரித்து பார்ப்போம் விளங்கிக் கொள்வதற்காக. லக்னாதிபதி நீங்கள், ஒன்பதுக்குடையவன் நட்சத்திரம் பெற்று பாக்கியாதிபதி அவன் எது போன்ற பாக்கியங்களை செய்து நற்கதி பெறுவோமோ அந்த இடத்திற்கு சொந்தக்காரன். ஐந்து ஒன்பதுக்கு உடையவர்கள் என்னதான் பாவி என்றாலும் மிஞ்சு பலன் தருவர் சாஸ்திரம் சொல்லுகிறது. ஆக இந்த லக்னாதிபதி ஒன்பதுக்குடையவர் நட்சத்திரம் பெற்று ஐந்தாம் இடத்தில் அமர, இன்னொரு நல்ல இடத்தில் அமர, ஒன்பதுக்குடையவன் அந்த பாக்கியஸ்தானாதிபதி குருவுடன் இணைந்து இருக்கின்ற கிரகங்களிலேயே குருதான் முழு சுபன். அவனோடு இணைந்து லக்கணத்தில் இருக்க, லக்கணம் எண்ணம் செயல் அங்கே இருக்க என்று மாறா உயர்குணம். புரிந்தது. இதில் இன்னொரு சூட்சமும் இருக்கிறது. நாம் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு சூட்சமும் இருக்கிறது. இதில் சொல்லப்பட்ட விஷயங்களெல்லாம் இடங்களெல்லாம் பாருங்கள். லக்னாதிபதி ஒன்பது குடையவ நட்சத்திரம் ஒன்பது திரிகோணம் இணைந்து ஐந்தாம் இடத்தில் இருக்க, ஐந்தாம் இடம் அது ஒரு திரிகோணம், ஒன்பது குடையவன் குருவுடன் இணைந்து லக்கணத்தில் இருக்க. ஆக லக்கணம் ஐந்து ஒன்பது இவைதான் வருகிறது, திரிகோணங்கள் தான் வருகிறது, கேந்திரங்கள் வரவில்லை. ஏனென்றால் கேந்திரங்கள் மாற்றத்திற்கு உரியது. திரிகோணம் பிளட் குரூப் போல, நீங்கள் பிறக்கும்போது எந்த வகை இரத்தமோ அதுதான் கடைசி வரை. இது ஆண்டவன் கொடுத்து அனுப்புவது திரிகோணம். இந்த கேந்திரங்கள் அறிந்து புரிந்து நாம் பெற்றுக்கொள்வது மாற்றத்திற்கு உரித்தானது. என்ன அருமையாக யோசித்து எவ்வளவு தெளிவாக சொல்லியிருக்கின்றார்கள். இதுபோல் மாறாத ஒரு குணம் என்று சொன்னால் அது திரிகோணமாக இருந்தால்தான் சாத்தியம். ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள், என்றும் மாறாதது திரிகோண அமைப்பு, மாற்றத்திற்கு உரியது கேந்திரங்களுடைய வேலை. இதை நன்றாக ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இனி பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, நற்செயல் ஒன்று செய்து அந்த நற்செயலால் எல்லா காலங்களிலும் நல்லது நடப்பது போல் செய்து ஒரு நல்ல பெயரை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாள் இந்த நாள்.
ரிஷபராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி நஷ்டம் கஷ்டம் உண்டு, மறுபாதி லாபம் உண்டு. மிதுன ராசி அன்பர்களே, செய்யப்படத்தக்க ஒரு நல்ல காரியத்தை, நல்ல விஷயத்தை திறமையாக செய்து முடித்து நற்புகழ் ஒன்றை தேடிக்கொள்வீர்கள். இந்த நாள் நல்லதை செய்து நல்லதை நீங்கள் பெறும் நாள். கடகராசி அன்பர்களே, நாளைய தினத்தை கணக்கில் வைத்து இன்றைய தினம் ஒரு செயல் செய்கின்றீர்கள். அந்த செயல் கஷ்டத்தை போக்க, வரவேண்டிய நன்மையை விரைவாக வரவழைக்க, இந்த இரண்டும் இன்று உங்களுக்கு நடக்கும் நல்லபடியாக. சிம்ம ராசி அன்பர்களே, நல்ல நாள், லாபம் உண்டு. நன்றாக யோசித்து எதை தவிர்க்க வேண்டுமோ அதை தவிர்த்து அதன் பிறகு செயல்பட்டு இந்த லாபத்தை, இந்த நன்மையை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நல்ல நாள். கன்னிராசி அன்பர்களே, இன்று உங்களது செயல்கள் அனைத்திலும் உங்கள் புலமையும் உங்கள் திறமையும் தெரிய வரும். துலாம் ராசி அன்பர்களே, நல்லது செய்ய வேண்டும் என்ற நினைப்பில் நீங்கள் காரியத்தில் இறங்க அது எத்துணை கஷ்டம் என்று தெரிய வரும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, உள்ளதை உள்ளபடி சொன்னால் ஒன்றுமே தேராது. தர்மமும் கெடக்கூடாது, காரியமும் நடக்க வேண்டும் என்று சொன்னால் சற்று மாற்றி பேச வேண்டும். அப்படி மாற்றி பேசி நன்மையை நீங்கள் அனுபவிக்கும் நாள் இந்த நாள். தர்மம் கெடாதவாறு நடப்பீர்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, உறவுகளோடு அல்லது நாம் யாரிடம் உறவு கொள்கிறோமோ அவர்களோடு, நண்பனோ வேலை பார்க்கும் இடத்திலோ எப்படியோ நாம் நடந்து கொள்ளும் விதம் நல்லபடியாக இருந்தால் நாம் நினைத்தது நடக்கும். அந்த முறையில் நடந்து நீங்கள் நினைத்ததை நடத்தி முடிப்பீர்கள். மகர ராசி அன்பர்களே, கஷ்டத்தையே நினைத்து கொண்டால் முயற்சி பழுதுபடும். முயற்சி பழுதுபட்டால் கஷ்டம் வந்து சேரும். இன்று இப்படி நடப்பதாக காட்டுகிறது உங்களுக்கு. எனவே விழித்து கொள்ளுங்கள். கும்பராசி அன்பர்களே, பேச வேண்டிய முறையில் பேசி கொஞ்சம் தாராள மனப்பான்மையையும் காட்டினால் புகழ் வந்தே தீரும். இன்று அந்த புகழ் உங்களுக்கும் வருகிறது இந்த முறையில். மீனராசி அன்பர்களே, எந்தவித குறையும் இல்லாமல் ஒரு காரியம் முடிய வேண்டும் என்று சொன்னால் அதற்கு தேவைகள் சில. அதில் மிக முக்கியமானது திறமை. அந்த திறமையை இன்று நீங்கள் காட்டுகின்றீர்கள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.